பிரேமமா வராரா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மாட்டை விடுங்கப்பா விடுங்கப்பா, வீட்டு வாங்குறது பின்னாடி வாங்கிட்டு வாங்கப்பா. முதலாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா, இரண்டாவது ஆணையூர் செல்வ மம்பலம், மூன்றாவது நரசிங்கம்பட்டி மலையாந்துணை பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூ கம்பளம் நினைவாக, நான்காவது நரசிங்கம்பட்டி ஆர் செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி சேர்ந்த சரத், ஐந்தாவது திருச்சி முசிறி
அண்ணன் மட்டும் அண்ணன் வண்டியை கொடுத்துறியா மணி அண்ணன்?
நான் கொடுக்குறேன்.
ரமேஷ் முசிறியை
நான் வண்டியை வாங்கி கொடுக்கன்றக்காண்டி தான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, நான் கொடுத்துட்றேன்.
சேர்ந்த அப்பாய் கிருஷ்ணன்,
ஆ, மறந்துட மாட்டிய.
ஆ, நான் கொடுத்துட்றேன். பார்த்து நான்
ஆறாவதாக புதுப்பட்டி ஆதிக்
நான் கிளம்ப
கொடுத்துட்றேன்.
ராஜா சேர்வாய். ஆறு நீர்
ஆ,
ஆ சரி,
உரிமை சொல்லுங்க.
நீ காரங்கள்லேயே அவனை கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு.
அங்கே பேக்கில் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன்.
என்னப்பா அப்போ கொஞ்சம் விட்டுங்க, நம்ம வேணா கொஞ்சம் விட்டுக்கிறங்க. ஓட்டாளி இல்லை, முன்னாடி பைக் நிற்கிறது, யார்கிட்ட கொஞ்சம் எடுங்க, மாடு போட்டு போறானே. பைக் எடுத்துருங்கண்ணே, மாடு பூட்டியாச்சு. முன்னாடி நிற்கிற பைக்ல கொஞ்சம் எடுங்கண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி சேர்ந்த காவல்துறை இளையராஜா பொறுமை. ஸ்கூட்டில வந்துருங்க. முதலாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. வேண்படு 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 வேண்படு. தேங்காய் கடை கடுமையா இருக்கு. தேங்காய் கடை சொந்தம். போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பேட்டை காவல்துறை இளையராஜாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டுநரின் சாரதி சந்தோஷ்.
இல்லை, விடு விடு.
இரண்டாவது ஆணையூர் செல்வ மம்பலம் சரி செல்வ. மூன்றாவது நரசிங்கப்பட்டி மலையாந்தனார் மணக்குளத்தை சேர்ந்த பூ கம்பளா.
ஸ்லோ ஸ்லோ.
நான்காவது கொண்டிருக்கிற மாடு நரசிங்கப்பட்டி செந்தில் பாட்டி வெள்ளாரிப்பட்டி சரா. ஐந்தாவது கொண்டிருக்கிற மாடு திருச்சி சமய. போப்பா போடுப்பா வேன்போடுப்பா வேன்போடுப்பா வேன் போடு. மாடு கடுமையா இருக்கு. அண்ணே பச்சை துண்டு அண்ணே வாங்கினேன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 6 வண்டியார்.
சென்ட்ரா போ. சென்ட்ரா சென்ட்ரா ஓடு. ஆ, அப்படியே ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவுடைய மாடு முதலாவதாக.
லெஃப்டில் இடம் கொஞ்சம் நிப்பாட்டிக்க.
இரண்டாவது கொண்டிருக்கிற மாடு ஆணையூர் செல்வமம்பலம்.
அங்கே கிராஃபைட் நிப்பாட்டிக்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கப்பட்டி பவித்ராவா, பனைக்குளம் பூக்கம்பலமா, நரசிங்கப்பட்டி செந்தில் பாண்டியா, வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி முசிறி ரமேஷா, முசிறியை சேர்ந்த அப்பாச்சி கிருஷ்ணனா, புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வையா?
ஆ, லெஃப்டில் வர ஓட்டிக்க.
வேண்மையா நடந்து இருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 6 வண்டியா.
இல்லாட்டி
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜாவுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோ. கடுமையான போராட்டம் இரண்டாவது மாடு நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த குரு சம்பளா.
ஆ போ.
மீண்டும் இரண்டாவதாக ஆணையூர் செல்வமம்பலா. நான்காவதாக நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு திருச்சி முதிரியா புதுக்கோட்டையை சேர்ந்த ஆதித்யராஜன் செல்வையா. 6 வண்டிகள், 6 வண்டியார்.
ஸ்லோ ஸ்லோ.
நடுமாட்டு விஜயபுரம் மொத்தம் 6 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா?
ஆ அப்படியே ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜா ஓட்டுநர் சாரதி வந்து. இரண்டாவது ஆணையூர் செல்வம் மம்பலம் ஓட்டுநர் சாரதி மணி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பாண்டியனா. நான்காவது அமர்ந்திருக்கிற நரசிங்கம்பட்டி
இரு இரு.
ஐந்தாவதாக திருச்சி முத்திரியா புதுக்கோட்டை ஆதித்யராஜா செல்கிறா. 6 வண்டிகள்.
ஆ போ. சரி அப்படியே பையன் போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட புதுக்கோட்டையா, மதுரை மாவட்ட மாநகரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நரசிங்கம்பட்டியை சேர்ந்த பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த புதுச்சம்பளமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாண்டிபூர், இரண்டாவதாக தேங்காய் கடை சந்தோஷ், மூன்றாவதாக 18ஆம் மணி, நான்காவதாக வெள்ளரிப்பட்டு பிரபு, ஐந்தாவதாக ரமேஷ், ஆறாவதாக சக்கரந்தி லட்சுமணா. நடுமாட்டு வண்டி பதிவு மொத்தம் 6 வண்டியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூ கம்பளம் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் மம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணியா. மூன்றாவதாக புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோ.
பையன் அப்படியே போ.
நான்காவதாக நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு. ஐந்தாவதாக நம்முடைய புதுக்கோட்டை ஆதிக் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணா. ஆறாவதாக நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் முசிறியை சேர்ந்த ரமேஷ் அப்பாயி கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நடுமாட்டு வண்டி பதியத்திலே 6 வண்டியார். அண்ணே பத்து தொண்டு அண்ணே முன்னாடி வந்துருங்கண்ணே, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, இல்லாட்டி நின்றுங்க, இல்லாட்டி பின்னாடி வாங்க. சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை கோமாளியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பதியத்திலே 6 வண்டிகள்.
ம் முன்னாடி போ.
பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் புதுக்கோட்டை ஓட்டி விட்டு சாரதி பாட்டி பூண்டி விஜய். மூன்றாவதாக புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ்.
நான்காவதாக கொண்டிருக்கும் நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு சூர்யா. ஐந்தாவதாக கொண்டிருக்கும் புதுப்பட்டி ஆதிக் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணன். ஆறாவதாக கொண்டிருக்கும் திருப்பதி மாவட்டம் முசிறி ரமேஷ் முசிறி அப்பாய் கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் மக்கியா. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். அப்படியே ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாதியா. ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் முன்னாடி வந்துருங்க. போடுங்க போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா ஓட்டி வருகிற சாதி 18ஆம் மணியாளா. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூ சம்பளம் ஓட்டி வருகிற சாதி பாண்டி பூ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளரிப்பு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சராத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஐந்தாவதா புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜா. ஆறாவதா புதுக்கோட்டை ஆதிக்ராஜா செருவை திருச்சி சமயபுரம் மாரியம்மன் துணை முசிறி ரமேஷ் அப்பாய் கிருஷ்ணா. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூ சம்பளா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியர் வெள்ளரிப்பட்டி ஜரதா, புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜாவா, திருச்சியை சேர்ந்த முசிறி ரமேஷ் அப்பாய் கிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, கொடிக்களம் பாண்டி புசுவா.
வருது வருது. ஆ அப்படியே நிப்பாட்டிக்க.
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி அருள்மிகு கோமாளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
செட்லான வருது எல்லாமே.
ஆமாம்,
நரசிங்கம்பட்டி பவித்ரா முனைக்குளம் பூ பொம்மலா.
5 வண்டி வருது
மூன்றாவது பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன்
மொத்தம் 5. ஒன்று மட்டும் பின்னாடி வருது.
4 வருது அதில்.
வெள்ளரிப்பட்டி.
4மே வருதா? ஆமாம், அந்த கடைசி வருது. சென்டராக வச்சுக்கப்பா.
நான்காவது கொண்டிருக்கமான புதுப்பட்டி சேர்ந்த காவல்துறை இளையராஜா. ஐந்தாவதா புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வார். ஆறாவதாக நடைபெற்ற திருச்சி முசிறியை சேர்ந்த ரமேஷ் முசிறி அப்பா இருக்கிறார். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியா. மாவட்ட மாநில செல்வமங்கலா.
கருப்பு ஸ்லோ.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளம் பூசம்பலா.
ஓட்டு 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 ஓட்டு.
6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட மாநில செல்வமங்கலா. இரண்டாவது மதுரை ரமேஷ் அப்பாடி கிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியா. போடுமே போடுமே கொஞ்சம் போடுமே. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி அருள்மிகு முனியாண்டி அருள்மிகு கோமாளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 4 வண்டியார். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு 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 ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட மாநகர் செல்வம் அம்பலா. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளத்தைச் சேர்ந்த பூஸ் அம்பலா. 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி சரத்தா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜா செல்வையா, திருச்சி மாவட்ட மதுரை ரமேஷ் மதுரையை சேர்ந்த அப்பாச்சி கிருஷ்ணனா.
முன்னாடியே போயிரு. அப்படியே திருப்பி அப்படியே திருப்பி முன்னாடி போயிரு, மாட்டுக்கு முன்னாடி. ஆ ஆமாம், அங்கிட்டு போய் நிப்பாட்டிக்க.
6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா படிக்குளம் பாட்டி புசுவா. கூட்டு வண்டி தாண்டணுமா? ஐயோ,
Bus stand, bus stand, Pookodi bus stand.
கூட்டு வண்டி தாண்டியா? முன்னாடியா? முன்னாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மானையூர் செல்வம் அம்பலா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தைச் சேர்ந்த போஸ் அம்பலா. 2 வண்டிகள் தனியாக. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான பராட்டா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியா, புதுப்பட்டியை சேர்ந்த காவல்துறை இளையராஜாவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜாவா, திருச்சி ரமேஷ் அப்பாச்சி கிருஷ்ணனா? கடுமையான வராடா. பச்சைக்கொடி வந்துருச்சு. ரைட் போட்டுமே போய் திருப்பிக்கிறோம் நமக்கு. ரைட், நாங்க போய் ரவுண்ட் அடிச்சுக்கிறோம். பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி. ரைட். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூசூபாலா.
அப்படியே போய் டவுன்.
இரண்டு வண்டிகள் தனியாக. என்ன அவசரம்? ஆள் தள்ளி
ஆமாம், அப்படியே மாட்டுக்கு முன்னாடி போய்.
6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியா.
ஸ்லோ ஸ்லோ. கருப்பு பையா.
ரோட்டாளி உள்ளோடியில் கவனம். 2 வண்டி தான் வர்றீங்க, கவனமா திருப்புங்க, மெதுவா திருப்புங்க, அவசரம் இல்ல.
இரு இரு.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சுக்கிறீங்கப்பா. ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சுக்கிறீங்க. வேன் போட முடியும் நமக்கு. வேன் வருது அண்ணே, வேன் போட முடியும் நமக்கு.
அப்படியே நிப்பாட்டிக்க. ஆ,
தம்பி பைக் வந்துருங்க.
திருப்பவும் போய்க்க.
அந்த காருக்கு பாருங்க, ஏத்தாப்புல வர காருக்கு பாடிருங்க.
போ, கரெக்டாக இருக்கும். ஐயோ, தம்புதே.
போச்சியா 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 போச்சியா. அந்த கழுதை அப்படித்தான் பண்ணு.
ம், போ போ.
அது அந்த கல்லை போடுப்பா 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 போடுப்பா.
ஓட்டு ஓட்டு
வேணும் வேணும் வேணும். மாடு வரட்டும் மாடு வரட்டும்.
ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டத்திற்கு
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக நரசிங்கம்பட்டி சின்ன பவித்ரா பனைக்குளம் மூ கம்பள. போடுங்க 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 போடுங்க. தம்பி ஓட வந்துருங்க. தம்பி ஒண்ணுங்க கதை பாண்டி பூச அவரை நிக்க சொல்லுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூ கம்பளா.
அதை விடு. அந்த பக்கம் நிப்பாட்டிக்க.
ஓட்டி வந்து அதே முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்ல வந்துருங்கண்ணே.
ஆமாம், இது போட்டோம் பின்னாடி.
முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்ல வந்துருங்க.
அது பின்னாடி எடுத்துட்டு அப்படியே வரும்.
நேர்மையா நேர்மையா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூ கம்பளா. ஓட்டி வருந்த சாரதி பாண்டி போ.
இதில் மணியோட போயிரு. இதில் போ அப்படியே. இதில் அப்படியே ஓட்டிக்க.
அப்போ இந்த பின்னாடி வர பைக்ல கொஞ்சம் நின்றுங்க. எல்லா மாடும் வந்து சேர்ந்துறேன்.
எல்லா மாடும் போங்க.
இந்தா இது பண்ணி போவோம். இதில் அப்படியே போயிட்டு கொஞ்சம் தூரம் கழிச்சு இங்கிட்டு போவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பனைக்குளம் வேட்டிருந்த சாரதி பாண்டி சார். தம்பி பின்னாடி வர பைக்கு வண்டியை பார்த்ததே மாடு பிடிக்கும். நம்ம உள்ளூர் இளைஞர்கள் கொஞ்சம் சைட்ல வாங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பனைக்குளம்.
அதில் ஓட்டிக்கவா? ஆ, எப்படியோ ஓட்டிக்க.
அப்படியே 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 அந்த பைக்கு எல்லாரும் நிற்க சொல்லுங்க.
கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சு, உள்ள ஓட்டிக்க.
வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூரா, வெள்ளரிப்பட்டியா, புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூசப்பழமாடு முதலாவதாக. தம்பி இந்த பின்னாடி ஒரு பைக்கு அதாவது போட்டு கொஞ்சம் ஒதுங்கிறீங்க. வண்டியில பார்த்தே மாடு பிடிங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆணையூர் செல்வம் மம்பலமா, புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜாவா, புதுக்கோட்டை ஆதித்யராஜா செல்வையா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியா, திருச்சி முசிறியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா மனைக்குளம் பூசம்பலம் முதலாவதாக.
அண்ணே வாணே வாணே அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணே வாங்க, புல்லட்டுண்ணே வாங்க.
ஓட்டுநர் சாரதி பாண்டி இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முன்னாடி வந்துருங்க. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடு. வீடியோ முன்னாடி வந்துருங்க. வீடியோ வந்து சரியாயிரும். வீடியோ எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. அண்ணே அந்த வெள்ளச்சட்டை கருப்பு சட்டை தெரியாம முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பனைக்குளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் மம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வார். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணா.
இது அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வடிகால். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா?
நிப்பாட்டிக்க, பின்னாடி வாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா வடைக்குளம் மூர்க்கம்பலம் மாடு முதலாவதாக ஓட்டி சாரதி பாண்டி
ஓட்டி ஓட்டு ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமங்கலம் ஓட்டி இருந்த சாரதி
அப்படியே நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட புதுப்பட்டி ஆதித்யராஜா செல்வி ஓட்டி இருந்த சாரதி சக்கந்தி லட்சுமணா.
நானே பார்க்கல.
நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டியா, வெள்ளரிப்பட்டியா, திருச்சி மாவட்டம் முசிறியா?
ஆ, இதில் ஓட்டிக்க. ஸ்லோ ஸ்லோ கருப்பு ஸ்லோ.
அப்ப பின்னாடி வர்ற பைக்கு, ரெண்டாம் மாடு பின்னாடி வர்ற பைக்கு வண்டியை பார்த்தாத்தே மாடு பிடிக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி பவித்ரா பனைக்குளம் மூர்க்கம்பலம் மாடு முதலாவதாக.
அதை ஓட்டுநர் சாமி பெருங்குளத்தை சேர்ந்த பாண்டி இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக நரசிங்கம்பட்டியா திருச்சியா? கடுமையான போராட்டம். நரசிங்கம்பட்டியா திருச்சியா?
சரி, மொதல் மாட்டுக்கு போ.
6 வண்டிகள்,
மொதல் மாட்டுக்கு போயிரு.
6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளத்தை சேர்ந்த ஓட்டுநர் சாமி மணி ஆனந்தா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வு ஓட்டியிருந்து சாமி சக்கந்தி நட்டுபுறார். நான்காவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி மாவட்டம் முசிறியா, புதுப்பட்டி காவல்துறை சேர்ந்த இளைய ராஜாவா?
ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மீண்டும் முதலாவது ஆணையூர் செல்வம் அப்பளா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி பனைக்குளம்.
ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியை சேர்ந்த ஆதிக் ராஜா சேர்வையா, புதுப்பட்டியை சேர்ந்த காவல்துறை இளைய ராஜாவா, வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி மாவட்டம் முசிறியா?
இந்த ஓரத்துல வச்சுக்கோ. அப்படியே ஓட்டிக்க. ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டம்.
ராஜனே அங்கிட்டு வச்சுக்கணே, அங்கிட்டு வச்சுக்கணே.
6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி சேர்ந்த பவித்ரா பனைக்குளம் பூ சம்பளம் நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வையா, புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா, வெள்ளரிப்பட்டி சேர்ந்த நரசிங்கம்பட்டியா, வெள்ளரிப்பட்டியா, திருச்சி முசிறியா? முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூசம்பலம் நினைவாக.
Slow slow.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத்.
ஆ, ஓட்டிக்க அப்படியே.
நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக் ராஜா சிறையா, புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா, திருச்சி மாவட்டம் முசிறியா? 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. வேண்பதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா கொடிக்குளம் பாண்டி புசுவா. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 6 வண்டிகள் போடுமே போடுமே போடுமே.
ஓட்டு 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 ஓட்டு.
6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஆனையூரா நரசிங்கம் பட்டியா, ஆனையூரா நரசிங்கம் பட்டியா பனைக்குளமா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஆனையூரா நரசிங்கம் பட்டியா பனைக்குளமா? ஓட்டுனா இதுல எங்க பாத்துருவா. 18ஆம் குடி மணியா கொடிக்குளம் பாண்டி புசுவா, ஆனந்தனா விஜயா. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். ஆனையூரா நரசிங்கம் பட்டியா, ஆனையூரா நரசிங்கம் பட்டியா? கடுமையான போராட்டம். அவங்க மட்டும் நேரம் ஓடிக்கிறீங்க, யாரும் அங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகக்கூடாது. போடுப்பா போடுப்பா. மீண்டும் முதலாவதாக ஆனையூரா நரசிங்கம் பட்டியா பனைக்குளமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூசம்பலம் ஓட்டுநரின் சாரதி பாண்டி போவார். இரண்டாவது பெறுவதற்கு ஆனையூர் செல்வமம்பலம். 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டியா வெள்ளரிப்பட்டியா புதுப்பட்டியா, புதுப்பட்டி ஆதிக் ராஜா சிறையா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, திருச்சி மாவட்டம் முசிறியா? வேண்பதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூசப்பழம் நினைவாக வேண்பதுவரை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வமம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வையா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சேர்ந்த சரோசா, திருச்சி மாவட்டம் முசிறியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாண்டி புசுவா 18ஆம் குடிமணியா. மதுரை மாவட்டம் பூசம்பலம் பனைக்குளமா நரசிங்கம்பட்டி பவித்ராவா? ஆனையூரை சேர்ந்த செல்வம் கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி வெள்ளித்திரை 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூஸ் அம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கொடிக்குளம் பாண்டி புதுவா 18ஆம் குடி மணியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு ஓட்டு.
வண்டியில இருப்பா ஆனந்த், வண்டியில ஏறியா. மணி உள்ளோட்டி வண்டியில ஏறியா. ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறியா. பாண்டி புசு உங்க உள்ளோட்டி வண்டியில ஏறியா. பாண்டி புசு உள்ளோட்டி வண்டியில ஏறியா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பனைக்குளம் வேன்மதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டிய பனைக்குளம். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக் ராஜா சிறையா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன், வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி மாவட்டம் முசிறியா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, கொடிக்களம் பாண்டி புசா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா.
ஸ்லோ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி மலையாண்டுனாய் பனைக்குளத்தை சேர்ந்த பூசம்பலம் நினைவாக. இரண்டு வண்டி 6 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா பாண்டி புசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக் ராஜா செல்வையா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, நரசிங்கப்பட்டி செந்தில் பாண்டியர், வெள்ளரிப்பட்டி சரத்தா. திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த ரமேஷ் முசிறியை சேர்ந்த முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா.
அண்ணே ஓட்டுனே அண்ணே.
18ஆம் குடி மணியா. போடுப்பா போடுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளத்தை சேர்ந்த பூசம்பலம் நினைவாக. இரண்டு வடிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதா வேண்மதுவா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி ஆனந்தா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளத்தை சேர்ந்த பூசம்பலம் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி பூஜா. அப்படி ஓரங்கடி பாருங்க.
போல்டா எங்கே ஓர?
அப்படின்னு படிக்கிறேன், படிங்க படிங்க. கொடியை வாங்கிருங்க. நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். ரைட்டு. இரண்டாவது பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வார். வேட்டி சாரதி சக்கந்தி லட்சுமணா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணா. நாலாவது காணும். நாலாவது புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரோட்ட பரிசு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதிக்கராஜா சேர்வார். சக்கந்தி லட்சுமணா. ரைட். பெரிய மூணாவது பெறுவதற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் முசிறியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருச்சி மாவட்டம் முசிறி ரமேயா. மாவட்டம் முசிறி ரமேஷ், முசிறியை சேர்ந்த அப்பாய் கிருஷ்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத். ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத்.
ஆஹா.
அந்த மாட்டை ஓட்டி வருகிற சாரதி வெள்ளரிப்பட்டி பிரபு சூர்யா. ரைட், கொடியா வைக்கிறீங்க. பாத்துப்பா பாத்துப்பா, மாடு பாயுது. ஏ மாடு தள்ளி போ. ஏ தள்ளியா தள்ளியா தம்பி தள்ளியா, அங்க போய் வரணும். போட்டுமையா மாடு போட்டுமையா. பாத்து பாத்து பாத்து. ரைட், நம்ம வேற போயிடட்டுமே. உள்ள போயிருக்கணே நாடாமடிக்கு. வெற்றி.